என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியிலிருந்து உங்களை சந்திக்கிறதுல அவ்வளோ பெரிய சந்தோஷம் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேற்றி அப்பா எல்லாரையும் சந்தோஷமாக வச்சிருக்கணும். நம்ம கூட்டு பிரார்த்தனையில் நாம் வேண்டிக்கிறது அதுதான். நம்ம கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. காரணம், இங்கே ஏராளமான குழந்தைகள் உண்மையிலே வருவாங்க. நீங்கள் அன்னதானம் சாப்பிடும் போதும் சரி, பிரார்த்தனை மையத்துக்கு வந்தவங்களுக்கும் சரி, நிறைய பேர் வந்திருப்பாங்க. இவ்வளோ குழந்தைங்க வராங்களா, உண்மையிலே பெரிய விஷயம். ஏன்னா கள்ளம் கபடம் இல்லாமல் அந்த குழந்தைங்க நமக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்க, அதுதான் உண்மை. எனவே நம்மளோட பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறுவதற்கு காரணம் பாபா ப்ளஸ் அந்த குழந்தைங்களோட பிரார்த்தனை. அப்படி பிரார்த்தனை நிறைவேற்றி சாயினா உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பியிருக்கிறீங்க, எழுத்தால் ஃபோனில் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு சில வாய்ஸ் மெசேஜ் மட்டும் நான் போட்டு காட்டுறதுக்கு காரணம் இருக்குது சாய்ராம். ஏன்னா நமக்கு பாபா மேலே இன்னும் நம்பிக்கை வரும். பாபா கேட்குறது நம்பிக்கை, பொறுமை. அந்த நம்பிக்கை இருக்கும்போது பொறுமை தன்னால் வரும். அப்போ நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறும் சொல்லி பாபா நமக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அப்படி சில பேர் தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறிச்சின்னுவாங்க. ஒரு சில பேர் இந்த ஆடியோ கேட்டு சாயினா நானும் பிரார்த்தனை வச்சுருக்கிறேன், நடக்கல சாய்ராம், கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுது. தள்ளி போவதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். உண்மை அதுதான். தள்ளி போவதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நமக்கு தெரியாது, சத்குருவுக்கு தெரியும். எனவே பயப்படாதீங்க, உங்கள் பிரார்த்தனை நடக்கும். அப்படி தான் ஒரு 3 பேர் தங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. முதல்ல நம்ம அதை கேட்டுட்டு வந்துடலாம்.
சாயண்ணா, எங்கள் மருமகனுக்கு வேலை கிடச்சிருக்கு சாயண்ணா. பாபாக்கும் உங்களுக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் கோடான கோடி நன்றி சாயண்ணா. நீங்கள் சொன்னது போல் நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு சாயண்ணா. திங்கக்கிழமை அன்னைக்கு ஜாயின் பண்ண சொல்லியிருக்கா சாயண்ணா. பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கோடான கோடி, சாயப்பாக்கும் கோடான கோடி நன்றி சாயண்ணா. திங்கக்கிழமை அன்னைக்கு ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்கா சாயண்ணா. சாயண்ணா உங்களுக்கு கோடான கோடி நன்றி சாயண்ணா. அப்பாக்கும் கோடான கோடி நன்றி சாயண்ணா. குழந்தைகளுக்கும் கோடான கோடி நன்றி சாயண்ணா. சாயப்பா நீங்கள் தான் எல்லாம் பார்த்துக்கணும் சாயப்பா. சாயண்ணா நன்றி சாயண்ணா.
இவங்க தன்னுடைய மருமகனுக்காக பிரார்த்தனை பண்ணியிருந்தாங்க. வேலை டக்குன்னு போயிடுச்சு. பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக கிடைக்கும் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அவருக்கு இப்போ வேலை போனதை பற்றி கவலைப்படாதீங்க. இதை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு கண்டிப்பாக பாபா ஒரு நல்ல வேலை கொடுத்துட்டார். எனவே பாபாவுக்கு நன்றி. இப்போ நாம் கேட்க போகிற ஆடியோ அதை விட ரொம்ப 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 முக்கியமான ஆடியோ பாருங்கள்.
வணக்கம் சாயப்பா, வணக்கம் சாய்ராம், சாய் சகோதரி மலட்சி உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். சாய்ராம் அன்றைக்கு ஒரு பிரார்த்தனை உங்களை போட்டு கேட்டிருந்தேன்ற பிள்ளைக்கு வந்து 216 பேருக்கும் வீடு அனுப்பாட்டியாச்சண்டு நீங்க சொன்னீங்க, நல்லதே நடக்கும்னு மெசேஜ் போட்டிருந்தீங்க. சாய்ராம் நல்லது நடந்துட்டு இன்றைக்கு அவங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டாங்களாம். வேற அந்த அவ்வளோ பேரையும் வேற ஒரு நிறுவனம் பொறுப்படுத்து வேலைக்கு முதலாம் தேதியிலேருந்து வர சொல்லி பொறுப்படுத்திட்டாங்களாம் சாய்ராம். நன்றி சாய்ராம். சாய்ராம் சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. சாயப்பாவுக்கும் உங்களுக்கும் அந்த மழலை செல்வம் சாய் துணைவியார் எல்லாருக்கும் நன்றி சாய்ராம். சாய்ராம் நன்றி. சாயப்பா நம்பின ஒரு நாளும் கைவிட மாட்டான்றதை சாயப்பா காட்டிட்டார். நீங்க நல்லதே நடக்கும் என்று சாயப்பா போட்டிருந்தீங்க, நல்லதே நடந்துட்டு சாய்ராம். சாயப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி. உங்களுக்கும் அந்த மழலை செல்வம் உங்களுக்கு துணைவியார் எல்லோருக்கும் கோடான கோடி நன்றி சாய்ராம். நன்றி சாய்ராம். என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய்.
கண்டிப்பாக சார், நன்றி, ரொம்ப நன்றி. பாபாவுக்கு நன்றி சொல்லும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க ஒரு பிரார்த்தனை, இவங்களுக்காக இல்லை, ஒரு 16 பேரை ஒரு கம்பெனிலேருந்து திடீர்னு நிறுத்திட்டாங்க. அவங்க ஒரு 16 குடும்பம் எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கும் என்பதை உணர்ந்து இவங்க கவலைப்படாதீங்க, நம்ம பிரார்த்தனை மையத்தில் சொல்கிறோம், அவங்க பிரார்த்தனை பண்ணால் அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்லி நமக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்கன்னா, இதுவும் ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் சார், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த 16 பேருக்கும் ஒருத்தருக்கு இல்லை எல்லாருக்கும் வேலை கொடுக்குற மாதிரி பாபா மாற்றி தருவார் சொன்னார். உண்மையிலே மிகப்பெரிய ஆச்சரியம். இன்னொரு கம்பெனியில் அந்த 16 பேர் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க 16 பேருக்கும் 1ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 1லேருந்து வேலைக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாபா அந்த 16 குடும்பத்தையும் காப்பாற்றிட்டாரு. அப்பாவுக்கும் கொடான கொடி நன்றிகள் சாய்ராம்.
சாயப்பா, எங்கள் பேத்திங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல சாயப்பா. கோடான கோடி நன்றி சாயப்பா உங்களுக்கு. நீங்கள் எனக்காக வேண்டிக்கிட்டீங்க, நான் சொன்னதுக்காக வேண்டிக்கிட்டீங்க சாயப்பா. நீங்கள் நல்லா இருக்கணும். உங்களுக்கு கோடான கோடி நன்றி சாயப்பா.
இந்த நன்றி சொல்லும் போது நமக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது சார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கும் கொடான கொடி நன்றிகள். இப்படி நம்மளோட பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றணும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக பாபா உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைப்பார் சாய்ராம். ஓம் சாய்ராம். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரி கேட்ட சந்தேகத்தை நான் தீர்த்தே வைக்கணும். அது பெரிய சந்தேகம். கண்டிப்பாக அதை தீர்த்து வச்சுட்டா எனக்கும் சந்தோஷம். அப்படி என்ன ஒரு சந்தேகம் கேட்டாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த வாரம் பாபாவுக்கு தலையில் ஒரு கிரீடம் போட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிரீடம் தான் சாய்ராம். அது பாபா தலையில் போடுற கிரீடம் ஒன்று. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் என்னடா சந்தேகம்னு கேட்குறீங்களா? அந்த சகோதரி கேட்ட சந்தேகம் உண்மையிலே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. சாய்னா பாபா தலையில் நீங்கள் போடுறது அது தங்க கிரீடமான்னு கேட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது உண்மையிலே. இது தங்க பார்த்தா அவங்களுக்கு தங்க கிரீடம் பார்த்தீங்கன்னா மாதிரி தான் தெரியும். சிறுடியில் எப்படி போடுறாங்களோ அதே மாதிரியே இருக்கும். இது தங்கமாக அவங்களுக்கு சின்ன டிசைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். அந்த கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏன் அந்த சந்தேகம் வந்ததுன்னா சார், சிரடியில் யாரோ சாய் பக்தர்கள் டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க, கிரீடம் கொடுத்துருக்குறாங்க தங்கத்துலன்னு சொல்லி செய்தியில் பார்த்துருக்குறாங்க. இந்த கிரீடத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆச்சரியம். இது தங்க கிரீடமா பாபா கோயிலில் நம்ம பாபா தலையில் வைக்கிறதுன்னு. அவங்க சந்தேகம் கேட்கறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மனசில் ஒன்று வச்சு இல்லாமல் உடனே கேட்டாங்களே, இந்த கிரீடம் தங்கம் இல்லை சாய்ராம், இது பித்தளைன்னு நினைக்கிறேன், பித்தளை இல்லை, பஞ்சலோகமா ஏதோ பஞ்சலோகம். இது நம்ம துவாரகமாய் ஆலயத்துக்கு ஒரு சாய் சகோதரி அவங்க சாயனா நீங்கள் அவங்க ஆர்டர் பண்ணி நமக்காக கொடுத்தது. சாயனா இந்த பாபாவுக்கு ஒரு கிரீடம் நான் செய்யணும், என்னால் தங்கத்துலலாம் செய்ய முடியாது, நீங்கள் நான் நினச்ச மாதிரி ஷிரடியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி செஞ்சு நீங்கள் போட முடியுமான்னு கேட்டாங்க. நான் உடனே சரி சாய்ராம், நமக்கு நான் இதை பின்னாடி நிற்கிறேன் பாபா தூண், இதை செஞ்சவர்கிட்ட கேட்டேன். நமக்கு இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது வரவங்களாம் வெள்ளியான்னு கேட்பாங்க. இது வெள்ளி இல்லை, அது பித்தளையில் அது கோட்டிங் கொடுத்துருக்குது. அவர்கிட்ட கேட்டோம். சரி சார் சொல்லலாம் சொல்லி நான் ஷிரடியில் இருக்கிற கிரீடத்தை அவருக்கு அனுப்பினேன். அவரும் அதை பார்த்துட்டு நமக்காக இந்த கல்லுலாம் பதிச்சு இவ்வளோ தத்துரூபமாக தங்க மாதிரியாக செஞ்சு கொடுத்தாரு. இது ஒரு சாய் சகோதரி பாபாவுக்கு செஞ்சு கொடுத்தது. இது முதல் முதலாக இந்த கிரீடம் தான் வந்தது அப்பாவுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தாலும் அது அந்த பளபளப்பு தங்க மாதிரியே இருக்குது சார். ரொம்ப சந்தோஷம். ஏன் சொல்கிறேன்னா சிலருக்கு சந்தேகம் வந்திருக்கு, ஏன்னா அவ்வளோ பளபளப்பாக இருக்கும். இங்கே இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு தங்கமான்னு கேள்வி கேட்டாங்க. அவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்கும், அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்தாரு. இது செய்யறதுக்கு 7000 ரூபா ஆச்சு சார். வெறும் 7000 ரூபா தான். 7000 ரூபா 8000 ரூபான்னு தெரில. ஏன்னா இது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். தத்ரூபமாக அவரோட கலை நியமத்தோடு நினச்சாரு. 7000 8000 எனக்கு ஞாபகம் இல்லை. உண்மையிலே இதை போடும் போதெல்லாம் அந்த சகோதரி என் ஞாபகம் வரும். அந்த சகோதரியும் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க பாபா தலையில் வைக்கும்போது. இதை அடிக்கடி போட மாட்டோம், ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் போடுவோம். ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்படியும் பாபா கிட்ட நிறைய பேர் வேண்டிப்பாங்க, சாயப்பாவுக்கு நான் இதை வாங்கி தரேன் சாயனா. அவங்களால முடிஞ்சது. பாபா தலையில் கிரீடம் தங்கம் வாங்கி தர முடியல, இப்படி வாங்கி வச்ச தங்கத்தை விட இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தங்கத்தை வாங்கி வச்சு அதை பாதுகாக்கிறதுக்கு பெரும் வேலை இல்லை, நமக்கு பிரச்சனை தானே அது. அதனால் சாயப்பாவுக்கு இப்படி ஏதாவது நீங்கள் ஏதாவது வாங்கி தரணும்னு நினச்சாலும் செய்யலாம். காரணம் என்னென்னா, அப்பாவை நம்ம போட்டு அழகு பார்க்குறது தானே. ஆனால் அதை விரும்புவார்னா அவர் விரும்ப மாட்டார். இருந்தாலும் பக்தர்களுடைய அந்த எண்ணத்தை ஏற்றுக்கொள்வார். இதுதான் அப்பா. அந்த சாய் சகோதர சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சந்தேகம் பலருக்கு இருந்தாலும் அதுவும் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்கள் பாபாவுக்கு ஏதாவது அன்னதானம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஜிபே நம்பர் வரும், அதில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் அந்த அன்னதானத்தில் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க சாய்ராம். கண்டிப்பாக நாங்களும் உங்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் சாய்ராம்.